ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க காவேரி வந்துட்டு. யார்கிட்டையுமே எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. அது எல்லாமே அவங்களோட அம்மா பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவ ஏன் யார்கிட்டையுமே பேசாமல் அவ பாட்டுக்கு தனியாகவே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்துட்டு குளிச்சுட்டு வரத்துக்காக போகிறாங்க. அப்போது விஜய் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நர்மதா பார்க்குறாங்க, விஜய் மாமா தான் கால் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா வந்து சொல்கிறாங்க. அவன் ஃபோனை கூட இவ அட்டன் பண்ணி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அது ஏதோ பண்ணுவீங்களே, கட் பண்ணி நான் ஃபோன் பண்ணால் கூட வராத மாதிரி அதை மாதிரி பண்ணி விடுமா கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எப்படிம்மா அதெல்லாம் பண்ண முடியும், அதெல்லாம் இன்னும் வேணாம், அமைதியே இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி குளிச்சுட்டு வராங்க. ஃபோன் வந்துட்டே இருக்கிறத பார்க்குறாங்க காவேரி. அவன்கிட்ட நீ பேசணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை வந்து விஜய் பண்ணிகிட்டே இருக்கிறத பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அவன் தானே திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான், அவனோட ஃபோனை ஒன்றும் நீ அட்டன் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா வந்து திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. மா அதெல்லாம் நீ சொல்லாத, நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், ஆனால் நீ சொல்கிற மாதிரி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. ஒரு வருஷம் அவர் கூட இருந்திருக்கு, டக்குன்னு நான் அவரோட மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கங்காவும் சொல்கிறாங்க, ஒரு வருஷம் கூட இருந்திருக்கா இல்லைம்மா, உடனே எப்படிம்மா தூக்கி போட முடியும், கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா நீ அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே காவேரியோட அம்மா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நான் திரும்பவும் என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க, என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. கங்கா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.